Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. காவேரி கிட்ட விஜய் வந்து காவேரியோட கையை பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன காவேரி, என்னை விட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டியா? எதுக்காக நீ இப்படி பண்ண சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே காவேரி வந்து பயங்கரமாக வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் வந்து நீங்கள் என்னை விட்டு போயிடுவீங்களோ, நான் பயந்துட்டேன், அதனால தான் இப்படி பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் சொல்கிறாங்க. அது எப்படி காவேரி, உன் புருஷனை வந்து நீ நம்பினது அவ்வளோதானா? நான் வந்து உன்னை விட்டு போவேன் நீ எப்படி எதிர்பார்த்த நல்லா சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே காவேரி அதுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு எனக்கு என்ன சொல்றது ஏது சொல்றது இது எதுவுமே தெரியல. என்னுடைய மனசுக்கு என் புருஷன் கூட நான் இருக்கணும், யாருக்காகவும் எதுக்காகவும் நான் என்னுடைய புருஷனை விட்டு கொடுக்க கூடாதுன்னு நினைச்சேன், அதை தவிர வேற எதுவுமே கிடையாது நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணியும் பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே வந்து காவேரி வந்து விஜயை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணி நான் எவ்வளோ பெரிய தப்பு செய்ய இருந்தேன், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி வந்து விஜய் கிட்ட ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. நான் பண்ணது எல்லாமே தப்பு தான், உங்க மேல நம்பிக்கை இல்லாம இருந்தது என்னுடைய தப்பு தான், தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க, நீங்க எப்பவும் போலதான் இருந்திருக்கீங்க, நான் தான் உங்ககிட்ட வந்து இப்படி நடந்துகிட்டேன், அது எல்லாத்துக்கும் சேர்த்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு காவேரி விஜய் கிட்ட ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.